நேயர்களுக்கு வணக்கம். நான் baghyaashok Reiki grand master and tarot card reader. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஸ்விட்ச் வேர்ட் சொல்ல போகிறேன். பட் ஸ்விட்ச் வேர்ட்னா என்னன்றதை கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வந்து நீங்கள் ஒவ்வொரு ஸ்விட்ச் வேர்டும் நம்பிக்கையாக சொல்கிறப்போ அங்கே நிறைய மாற்றங்கள், சக்ஸஸ் கிடைக்கும். அந்த இடத்துல ரிசல்ட்டு பார்ப்பீங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஹாப்பினஸ், ரியல் ஹாப்பினஸ் அந்த இடத்துல உணர்வீங்க. ஸோ ஸ்விட்ச் வேர்ட்ஸ்னால் வார்த்தைகள் தான். இப்போ வந்து நமக்கு ஒரு விஷயம் வேணும்னு நினைக்கிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் நல்லா பா படித்து பாஸ் ஆகணும், உங்களுக்கு வந்து மார்க் வந்து நைன்ட்டி பர்சன்ட் நான் மார்க் எடுக்கணும் அப்படின்னு உங்களோட டார்கெட் இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் படிக்காமல் இருக்கிறது, இல்லை வந்து படிக்கிறப்போ நீங்கள் வந்து ஸ்டடிக்குன்னு உட்காருங்க அப்படின்னா அந்த உட்கார டைமில் ஐயோ நம்ம வந்து இந்த லட்சணத்தில் படுத்தா எப்படி வந்து நம்ம நைன்ட்டி பர்சன்ட் வாங்குறது, நம்மளால் முடியுமா முடியாதா அப்படின்ற அந்த குழப்ப நிலையெல்லாம் அந்த இங்கே வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் அந்த குழப்ப நிலையை பாதியை வச்சுட்டு அப்புறம் படிக்கிறப்போ அதுதான் வந்து யூனிவர்ஸ் வந்து அட்ராக்ட் பண்ணும். அப்போ இவங்களுக்கு இவ்வளோதான் படிக்க வரலையாட்டிருக்குது, ஸோ நைன்ட்டி பர்சன்ட்லாம் தேவையில்லையாட்டிருக்குது அப்படின்ற மாதிரி யூனிவர்ஸ் நமக்கு ஒன்றா கொடுத்துட்டு போயிடும். ஸோ இந்த ஸ்விட்ச் வேர்டு என்ன பண்ணுது அப்படின்னா, நமக்கு வந்து இப்போ படிப்புக்குன்னு ஒரு ஸ்விட்ச் வேர்டு சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் வேணும் அப்படின்றது உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டுக்கே போக ஆரம்பிச்சிடும். அது மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதாவது ஒரு நாளைக்கு ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் மட்டும் டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் ஒரு சுவிட்ச் வேர்டை சொல்கிறதுனா ஒரு நிமிஷத்துக்குள்ளே கண்டிப்பாக சொல்லிடுவோம், எந்த சுவிட்ச் வேர்டாக இருந்தாலும் சரி. ஸோ அந்த ஒரு நிமிஷம் அப்படியே நம்ம யூஸ் பண்ணுறது நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். ஸோ இந்த கவலை எல்லாம் பட்டுட்டு இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு இருக்கிறதுக்கு பதில் நம்மளோட ஒர்க் வந்து அங்கே ஒர்க்கில் போடுற எஃபர்ட் வந்து ஸ்ட்ராங் ஆகிடும். உங்களை அறியாமலே அந்த இடத்துல ஸ்ட்ராங் ஆகிடும். அப்போ வந்து நமக்கு ரிசல்ட் வந்து தானே தீரும். அது என்ன விதமான விஷயங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு வர வேண்டிய பணம் இருக்குது, அந்த பணம் வரல வரல வரலன்னு கவலைப்படுறதை விட ஸ்விட்ச் வேர்ட், நான் நிறைய ஸ்விட்ச் வேர்ட் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த ஸ்விட்ச் வேர்ட்ஸில் ஒரு ஸ்விட்ச் வேர்டு வந்து பணம் வரத்துக்கு உண்டான ஸ்விட்ச் வேர்டை வந்து நீங்கள் சொல்கிறப்ப அந்த இடத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ராங் மெசேஜ் யூனிவர்ஸுக்கு கொடுக்குறீங்க, உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு கொடுக்குறீங்க. ரெண்டு இது வந்து அப்படியே ஒரு கல்ல ரெண்டு மாங்காய் மாதிரி நம்மளோட ப்ரேயரும் இதுக்குள்ளே இருக்குது, நம்மளோட இன்டென்ஷன்ஸ்லையும் இதுல வந்து நம்ம விதைச்சிடறோம் ஸ்ட்ராங்காக. அப்போ நம்ம என்ன கோல் செட் பண்ணியிருக்கோமோ அதுக்கு அப்படியே ட்ராக் பண்ணி நம்மளை இழுத்துட்டு போய் அங்கே வந்து விட்டுரும். அதுதான் வந்து ஸ்விட்ச் வேர்டு. நம்மளோட வார்த்தைகளுக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. நீங்கள் வந்து எப்போவுமே இது எனக்கு நடக்கலை, எனக்கு லைஃப்பில் ஒரே கஷ்டம், நான் இவ்வளோ வேலை செய்கிறேன் ஆனால் வந்து நான் முன்னேறவே மாட்டேன்றேன், இவ்வளோ வேலை செய்கிறேன் எனக்கு உண்டான மதிப்பு வந்து அந்த இடத்துல கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு எவ்வளோக்கு எவ்வளோ நெகட்டிவாக பேசுகிறீங்களோ, அதாவது வேலையும் செய்கிறீங்க, செஞ்சுட்டு இந்த வார்த்தையில் வந்து நெகட்டிவாகவும் பேசி வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதையே அப்படியே அனுப்பிச்சிடும் யூனிவர்ஸ், அதையே அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிருப்போம். இதே வந்து நீங்கள் நிறைய வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புளை பாருங்கள், அவங்களால முடியலைன்னா கூட அந்த வார்த்தையை வந்து நெகட்டிவாக யூஸ் பண்ண மாட்டாங்க. நான் இவ்வளோ எஃபர்ட் போடுறேன், எனக்கு வந்துடும், எனக்கு கிடைச்சிரும், இவ்வளோ போ அதாவது அப்போ இல்லை, நீங்கள் என்ன நினைப்பீங்க, இப்போ இன்னைக்கு வந்து இல்லைன்னா கிடைக்கல கிடைக்கல கிடைக்கலன்னு அப்படியே கிடைக்காம போயிடும். அதாவது இன்னைக்கு இல்லைன்னா சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள் என்ன பண்ணுவாங்க, இவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கேன், எனக்கு கண்டிப்பாக வர வேண்டிய டைமில் வரும் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டும் அதே தான் வந்து மீன் பண்ணுது. சம்டைம்ஸ் நம்ம இன்னொன்று சொல்லுவோம்ல, இவ்வளோ எஃபர்ட் போட்டேன் எனக்கு ஒன்றுமே கிடைக்கல, எங்கே நடக்குது அப்படின்றதும் மீனிங் ஒன்று தான். ஆனால் வந்து வார்த்தைகள் மாறுது, அந்த வார்த்தைகளில் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்குது. அதை தான் சொல்கிறேன், எந்த இடத்துலையும் யூஸ் பண்ணாதீங்க. இப்போ வீட்டுக்கு வந்து ஒரு பொருள், உங்களோட வீட்டில் வந்து சர்க்கரை தீந்துருச்சு வாங்கிட்டு வரணும் அப்படின்றது தான். நான் சர்க்கரை இல்லை, சர்க்கரை தீந்துருச்சு, சர்க்கரை க கம்ப்ளீட்டாக காலி ஆயிடுச்சு, சர்க்கரை டப்பா காலி இல்லை அப்படின்னு சொல்கிறத விட சுகர் வாங்கிட்டு வரணும், சர்க்கரை வாங்கிட்டு வரணும். கடைக்கு ஃபோன் பண்ணி சர்க்கரை கொண்டுட்டு வர சொல்லுங்கள், இல்லை நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுங்கள், போய் சர்க்கரை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு வர்றதை தான் சொல்லணுமே தவிர இல்லை கிடைக்கல நடக்கலை அப்படின்னு வந்து சொல்லக்கூடாது. ஸோ இப்படி சொல்லி இந்த வார்த்தைகளில் மாற்றத்தை கொண்டு வந்து பாருங்கள், பெரிய சேஞ்சஸ் உங்களை சுற்றி ஏற்படும். ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிற சேஞ்சஸ் ஏற்படும். நம்ம எவ்வளோ புராண கதைகள்லேருந்து படிச்சுட்டு வரோம். இப்போ வந்து நம்ம நிறைய படிச்சிருப்போம்ல, நம்ம என்ன சொல்கிறோமோ ஏஞ்சல்ஸ் எல்லாம் வந்து நம்மளை சுற்றி போயிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து ஏதாவது சொல்கிறோன்னா அது அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போயிடுவாங்களாம். அப்போ நம்ம நல்லதாக சொன்னால் அவங்க வந்து அந்த நேரத்தை வந்து அப்படியே நடக்கட்டும்னு போயிட்டா நம்ம லக்கி, நமக்கு அதே நடந்துரும். இதே வந்து தப்பாக ந பேசி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த நேரத்தில் ஏஞ்சல்ஸ் பார்த்து அப்படியே நடக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா அது நமக்கு கரெக்ட் இல்லை இல்லை. ஸோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வார்த்தைகளில் வந்து சூப்பராக கரெக்டாக பாசிட்டிவாக பேசுங்க. நம்மளோட நாக்கில் வந்து சரஸ்வதி இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம பேசுகிற விஷயங்கள்லாம் வந்து உண்மையாகவும் ரொம்ப பாசிட்டிவாகவும் அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு ஆறுதலாகவும் அடுத்தவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாகவும் பேசுகிறப்ப அந்த இடத்துல வந்து பெரிய சேஞ்சஸ் உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ஏற்படும். ஸோ இதுதான் வந்து ஸ்விட்ச் வேர்டோட ஒரு ரொம்ப டீப்பர் மீனிங்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ இங்கே ஒரு உங்களுக்கு நான் நிறைய switch words கொடுத்துட்ருக்கேன், இன்னமும் நிறைய switch words கொடுக்க தான் போகிறேன். இப்போ ஒரு switch வேர்ட் சொல்கிறேன். இந்த switch வேர்டு வந்து பொனான்சா. பொனான்சா. ஸோ நீங்கள் வந்து இந்த பொனான்சா switch வேர்டு யாரெல்லாம் எதுக்கெல்லாம் சொல்லலாம்னா, யார் மேல்ஸ் ஃபீமேல்ஸ் யார் வேணாலும் சொல்லலாம். நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் எனக்கு வந்து இதெல்லாம் நடக்கவே மாட்டேங்குது, சரியாக மாட்டேங்குது, எனக்கு ரொம்ப நெகட்டிவ் தாட்ஸ் இருந்துகிட்டே இருக்குது, எனக்கு ரொம்ப தடங்கல்கள் இருந்துகிட்டே இருக்குன்ட்டு இந்த பர்டிகுலராக ஒரு விஷயம்னு இல்லாமல் பொதுவாகவே ஓவராலாக இந்த பொனான்சான்ற ஸ்விட்ச் வேர்டை டெய்லியும் டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ்க்கு டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு கம்பல்சரி சொல்லி பாருங்கள். நீங்கள் சொல்ல ஆரம்பித்த நாள்லேருந்து அந்த இருபத்தோரு நாள் முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் உங்களை சுற்றி ஏற்பட்டுரும். நீங்கள் ஒரு நெக்ஸ்ட் லெவலுக்கு இப்படி ஒரு நம்ம லைஃப் போயிட்டுருக்குன்னா நெக்ஸ்ட் ஒரு குட்டி ஜம்ப் வந்து அந்த இடத்துல போட்டிருப்பீங்க. அவ்வளோ சேஞ்சஸ் அந்த இடத்துல இருக்கும். இப்போ ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் சொன்னால் போதும். இல்லை நீங்கள் வந்து நூற்றி எட்டு ட தடவை சொல்கிறீங்கனாலும் ஓகே. இல்லை அந்த டைம் கால்குலேஷன் இது நம்பர் கால்குலேஷன் பண்ண தேவையில்லைன்னா நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை ஒரு மூணு நிமிஷம் அந்த மாதிரி உங்களுக்கு கிடைச்ச டைமில் பொனான்சா அப்படின்ற switch வேர்டு, அந்த ஸ்விட்ச் வேர்டை சொல்கிறப்ப உங்களுக்கு எல்லா விஷயங்களும் கிடைச்சிருச்சு, எல்லா விஷயங்களும் நடந்துருச்சு, நீங்கள் எதிர்பார்த்ததெல்லாம் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறீங்க, எந்த டிஃபிகல்ட்டிஸும் இல்லாமல் அட்ராக்ட் பண்ணுறீங்க, நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக உங்களோட வேலைகளில் வந்து ஈடுபடுறீங்க அப்படின்னு ஒரு இன்னர் தாட்டில் வந்து இதை லைட்டாக வச்சுட்டு பொனான்சா மட்டும் நீங்கள் டுவெண்ட்டி ஒன் டைம் சொல்லுங்கள், டுவெண்ட்டி ஒன் டேஸ் சொல்லுங்கள். நிறைய சேஞ்சஸ் லைஃப்பில் ஏற்படும், சக்ஸஸ் வந்து கண்டிப்பாக பார்ப்பீங்க. ஒவ்வொரு சுவிட்ச் வேர்டுக்கும் இதே மாதிரி தான். நீங்கள் எந்த சுவிட்ச் வேர்டு வேணாலும் எடுத்துக்கோங்க, நான் நிறைய உங்களுக்கு switch words வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் எதை சொன்னாலும் இதே பேட்டர்னில் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் அட்ராக்ட் பண்ணுவீங்க. Thank you.